வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்து கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. congress தரப்பிலிருந்து பலவிதமான குற்றச்சாட்டுகள். ஏற்கனவே சொன்ன மாதிரி இவிஎம்ல பேட்டரியில் வந்து வீக் அப்படின்ட்டு ஆதாரப்பூர்வமாக இன்றைக்கி வந்து நம்ம சரத்பவார் கட்சியை சேர்ந்த அகமது சொல்லியிருக்காரு. கடைசி ரவுண்டில் வந்து அந்த மிஷினை எடுத்து காட்டும் போது அதில் 99% வந்து பேட்டரி இருந்தது. அதில் பதிவான வாக்குகள் எல்லாமே bjp வேட்பாளர் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டாரு அப்படின்னு சொன்னது இன்றைக்கி பெரிய விவாத பொருளாக இருக்குது. ஏற்கனவே பவன் கோரா, ஜெயராம் ரமேஷ் எல்லாரும் ஒன்று சொல்லியிருக்காங்க. அதை பற்றி பார்க்க போகிறோம். சோனியா காந்தி அவர்கள் எவ்வளோ நாள் தோத்துக்கிட்டே இருப்பீங்க, தொடர்ந்து சொன்னோம் மகாராஷ்டிரா வெற்றிங்கிறது இன்றைக்கி வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம்னு சொன்னோம். அதையும் மீறி தோற்றுறது வந்து காங்கிரஸுக்கு ஒரு பின்னடைவு தான். இனியாவது congress திருந்த வேண்டும். ஏன்னா பீகார் உள்ளிட்ட டெல்லியெல்லாம் எலெக்ஷன் வருது அப்படின்னு அவங்க சொன்னது முக்கியமாக பார்க்கப்படுது. அந்த சீரியஸ்னஸை உணர்ந்து அவங்க பேசியிருக்கிறதா சொல்கிறாங்க. வெளியில் எல்லாரும் பேசும்போது கூட, rahulgandhi மற்ற எல்லாரும் சொல்லும்போது கூட எல்லாம் ஓகேங்க, தோத்துட்டோம் இல்லைங்க அப்படிங்கிற ஒரு பெரிய விஷயம் வருது இல்லை. எல்லாரும் அப்செட் தானேங்க. இப்போ தமிழ்நாட்டிலே பார்த்தீங்கன்னா பெரும்பாலான மக்கள் வந்து கண்டிப்பாக congress ஜெயிக்கணும்னு தான் நினைப்பாங்க. ஏன்னா bjpக்கு இங்கே அவ்வளோவா ஆதரவு இல்லை, அவ்வளோவே ஆதரவே இல்லை. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் தமிழ்நாடே சோகமாக முருகிச்சுன்னே சொல்லலாம். தென்னிந்தியாவே என்னடாங்க அது இந்த மாதிரி தோத்துட்டாங்களே. அதாவது பவன் கோரா சொல்கிற ஒரு விஷயம் குறிப்பிடத்தக்க விஷயம். ஜார்க்கண்ட் இடைத்தேர்தலில் ஜெயிக்கும் போது congress இவிஎம்மை குறை சொல்ல மாட்டேது, ஆனால் மகாராஷ்டிராவில் மட்டும் குறை சொல்லுதே அப்படின்னு கேட்கறதுக்கு அவர் சொன்ன பதில் வந்து ரொம்ப ஆப்டான பதிலாக தான் உணர்றோம். ஒன்று. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் பாலக்காட்டில் நடைபெற்ற கூட்டத்தில் RSS மோகன் பகவத்தும் நட்டாவும் பேசியது என்ன, RSS வீடு வீடாக எப்படி டோர் ஸ்டெப் காம்பெயின் பண்ணாங்க, அதற்கு ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி அதானியோடைய மிகப்பெரிய அளவுக்கான பணம். இன்னொன்று, உத்தவ் தாக்கரேவும் அவருக்கு இருந்த அனுதாபத்தை congress பயன்படுத்திக்கலையா? சரத்பவார் வந்து 84 வயசு ஆயிடுச்சு, இனிமேல் அவருடைய அரசியல் எதிர்காலம் என்னாகும்? திடீர்னு பார்த்தீங்கன்னா 20 பேர் ஜெயிச்சிருக்கீங்க, அதில் மும்பையில் தான் அதிகமாக ஜெயிச்சிருக்காங்க உத்தவ். இந்த 20 பேர் இருப்பாங்களா? மொத்தமாக அவங்கள bjp தூக்குமா? ஆனால் எல்லாத்த விட சந்தோஷம் இன்றைக்கி உத்தவுக்கு கிடைச்ச சந்தோஷம், ஷிண்டே முதலமைச்சர் ஆகல, அது சந்தோஷம்தான். ஏன்னா சிவசேனாவை இருக்கிற ஒருத்தர் முதலமைச்சரானால் அவருக்கு பெரிய டஃப்பு. ஆனால் இன்றைக்கி இனிமேல் தான், அதாவது ஷிண்டேக்கு ஏழ்றம்பாங்கல்ல, நம்ம ஏற்கனவே தொடர்ந்து சொல்லிகிட்டு இருக்கோம், இனிமேல் ஷிண்டேயோட வாழ்க்கையில் ஏற்றம் இல்லைன்னு சொன்னோம், அது தொடர்ந்து நடக்கும். இனிமேல் ஒரு அடிமை தான். அது வந்து அவர் வந்து உத்தவ் தாக்கரேட்டே அந்த அடிமையாக இருந்திருக்கலாம். இது வந்து இந்த அடிமைகிட்ட, அதாவது bjpங்கிற ஒருத்தர்கிட்ட வந்து அடிமையாக இருப்பதுங்கிறது ரொம்ப கஷ்டம். இப்போ நம்ம ஓபிஎஸ்க்கு ஏற்பட்ட நிலை தான் ஏற்படும். நம்ம தொடர்ந்து இந்த வார்த்தையை சொல்கிறோம், நீங்கள் வேணால் எழுதி வச்சுக்கோங்க, காலம்தான் பதில் சொல்லும். உத்தவ் தாக்கரே, அதாவது உத்தவ் தாக்கரேவாவது மன நிம்மதியோடு இருப்பார், அவர் கொஞ்சம் கஷ்டம் இருப்பார். ஆனால் ஏக்நாத் ஷிண்டேவுக்கு இனிமேல் அவங்க கட்சிக்கு எந்த விதமான நிலைமை வருது பாருங்கள். அங்கேருந்தெல்லாம் ஆளை தூக்கி அந்த கட்சியை உண்டு இல்லாத பண்ணுவாங்க bjp. வரக்கூடிய காலங்களில் அது நடக்கும். நம்ம சொல்கிறோம், சரியாகுதான்னு பாருங்கள். இப்போ 2 நாளில் பிட்னாவிஸ் பதவி ஏற்பார்க்கிற மாதிரி தகவல் வருது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் என்ன நடந்திருக்குது? பத்திரிகையில் வந்த செய்தி, சோனியா சொன்னது, பவன் கோரா சொன்னது, எதை பற்றி என்ன விரிவாக பார்ப்போம்.
முதல்ல சோனியா காந்தி சொல்கிறது தான், எல்லாம் ஓகேங்க, எவ்வளோ நாள் வந்து நம்ம வந்து தோற்றுக்கிட்டே இருக்க போகிறோம், ஜெயிக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணணும், நம்ம அவங்கள குறை சொல்கிறோம், இவங்கள சொல்கிறோம், நம்ம இவிஎம் வந்து பிரச்சனை கிரச்சனைலாம் சொல்கிறாங்க. இருந்தாலும் முக்கியமான பிரச்சனை என்ன, இன்றைக்கி இருக்கக்கூடிய முக்கியமான பிரச்சனை அந்த 3 மாதங்கள், கரெக்டாக 4 மாதம், 4 மாதத்தில் bjp பண்ண சில விஷயங்கள். தோத்த உடனேயே, இப்போ தான் சொல்கிறாங்களே, தோத்த உடனேயே 10,000 தொழிலதிபர்களை அதான் நம்ம amitsha சந்தித்தார். amitsha சந்தித்து அங்கே இருக்கக்கூடிய நிலைமை என்ன, லோக்கலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஏரியாவிலையும் அந்தந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய தொழிலாளர்கள் பிரச்சனை நம்ம ஏற்கனவே சொன்னோம், சோயாபீன்ஸு, வெங்காயம், நிறைய விஷயங்களை அங்கே இருக்கக்கூடிய லோக்கல் இஷ்யூவை தீர்வு காண முயற்சி பண்ணாங்க. லோக்கலில் இருக்கக்கூடிய சிறு சிறு வணிகர் சங்கம், அந்த சங்கம், இந்த சங்கம் எல்லாத்தையும் கூப்பிட்டு உங்களுக்கு என்னப்பா பிரச்சனை சொல்லுங்கப்பான்னு தீர்க்க முயற்சி பண்ணாங்க. காங்கிரஸோ உத்தவு சரத்பவார் அந்த வெற்றியில் அப்படியே இருந்துட்டாங்க. இவங்க அந்த 4 மாதமும் இதே தான் வேலை. பிரைம் மினிஸ்டர் போய் திட்டத்தை அறிவிக்கிறது, அங்கே இருக்கக்கூடிய லோக்கல் லீடர்கிட்ட பேசுகிறது, அங்கே இருக்கக்கூடிய கம்யூனிட்டி தலைவர்கள்ட்ட பேசுகிறது, எதனால் நாம் தோல்வி அடைந்தோம் தொடர்ந்து விவாதிக்கிறது, இது எல்லாத்தையும் RSS door step campaign. அதுக்கப்புறம் சொல்லவே தேவையில்லை, லடுக்கி பெகன் அந்த 1500 ரூபா ஒவ்வொருத்தர்ட்டையே போய் சேருது. தீபாவளி போனஸ் 1500 ரூபா எக்ஸ்ட்ரா கொடுத்தது. இந்த தீபாவளி போனஸ் 1500 ரூபா கொடுக்கறதுக்கு யோசித்தாங்க. amitsha தான் இல்லை இல்லை கொடுத்துருங்க, சென்ட்ரல்லேருந்து கூட ஃபண்டு கொடுத்துட்றோம், 1500 1500 ரூபா கொடுத்துருங்க. எந்த ஒரு மாநிலத்திலும் இல்லாத அளவுக்கு தீபாவளி போனஸ் கொடுக்கப்பட்டது இதான் முதல் தடவை. அடுத்த வருஷம்லாம் கொடுக்க மாட்டாங்க, நிச்சயம் கொடுக்க மாட்டாங்க, எழுதி வச்சுக்கோங்க. அப்போ அவ்வளவு விஷயங்கள் எப்படியும் நம்ம ஜெயிச்சே ஆகணும் அப்படிங்கிற அந்த 4 மாதமாக அதே வேலையை அலைஞ்சாங்க. யார் யாரெல்லாம் வெளியில் ஃபண்டு கொடுக்குறாங்களோ அந்த தொழிலதிபர்கள்ட்ட ஃபண்டெல்லாம் முதல்ல நிறுத்துனாங்க. இது சமமான போட்டி இல்லைன்னு எல்லாரும் சொல்கிறாங்களே, அது உண்மைதான். ஃபண்டை நிறுத்துகிறாங்க முதல்ல. ஏன்னா உத்தவ் தாக்கரே கிட்ட பணம் கொடுத்துருவாங்கன்னு தெரிஞ்சு என்ன பண்ணுறாங்க, 3 நாளைக்கு முன்னாடி குஜராத்தில் இருக்கக்கூடிய 3 ஆலைகளை வந்து ரைடு பண்ணுறாங்க. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இங்கே ஒரு பவர் சப்ளை பண்ணிட்டு இருந்தாங்கல்ல, அவங்க மகாராஷ்டிராவுக்கு உத்தவுக்கு பணம் கொடுக்குற கம்பெனி அதை நிறுத்துகிறாங்க. இப்படி பல வகையில் உத்தவுக்கு நெருக்கடி கொடுத்தாங்க, ஃபண்டு ஃப்ளோ ஆயிடக்கூடாது. இன்னொரு பக்கம் வந்து மக்கள்கிட்ட வந்து ஒரு பெரிய ஒரு எழுச்சி என்னது பாருங்கள், வந்து நம்ம ஒன்றா இருந்தால் சேஃபாக இருப்போம், ஒன்றா இருந்தால் சேஃபாக இருப்போம்னு இந்துக்கள் இந்துக்கள் இந்துக்கள்னு இந்துக்களை ஒற்றுமைப்படுத்துவதில் அவங்க தெளிவாக ஒன்று பண்ணிட்டாங்க. எப்படி இஸ்லாமியர்கள் நமக்கு ஓட்டு போட மாட்டாங்க, அதனால் இந்துக்களை ஒன்றிணைப்பதில் நம்ம கவனம் செலுத்தணும், அந்த கவனம் சிதறிடக்கூடாதுங்கிறது ரொம்ப முக்கியமாக நம்பினாங்க bjp. அதுக்கு RSS துணை புரிந்தது. ஏன்னா போன தடவை லோக்சபா தேர்தலில் உங்களுக்கு தெரியும், 4.5% இந்துத்துவ வாக்காளர்கள் வாக்களிக்கலைங்கிற டீட்டெயில் நீங்கள் amitsha சொன்னார். அப்போ 4.5% வாக்காளர்கள் ஏன் வாக்களிக்கலைன்னா RSS வேகமாக களத்தில் இறங்கி வேலை பார்க்கல. இந்த தடவை பார்த்தீங்கன்னா அதே மாதிரி 4.5% அதே மாதிரி முஸ்லீம் வாக்குகள் போன தடவை அதிகமாக வந்தது. ஏன்னா கான்ஸ்டியூஷனை மாற்றிடுவாங்க, பழங்குடியின மக்கள் பட்டியலின மக்களுக்கெல்லாம் வாய்ப்பு பறிக்கப்படும் rahulgandhi சொன்னது பெருமளவு கெடுப்பட்டது. ஓடி ஓடி இந்த ஓட்டு போட்டாங்க. அந்த ஒரு வேகம் வந்து இந்த தடவை எலெக்ஷனில் இல்லை, ஒரு பெரிய அலை இல்லை.
மொத்தமாக சொன்னோம்னா எப்படி நம்ம தானே ஜெயிச்சோம், ஜெயிச்சிருவோங்கிற கொஞ்சம் அசால்ட்டாக congress இருந்துருச்சு. இப்படி பலவிதம் தோத்துட்டா எல்லாரும் தானே சொல்லுவாங்க. நம்மளே சொன்னோம்ல, வயநாட்டில் காட்டியிருக்க கவனத்தை வந்து மராட்டியத்தில் அவர் காட்டியிருக்கலாமேன்னு சொன்னோம்ல. அதனால் ஒரு ஜெயிச்சா ஒன்று சொல்கிறது, தோத்தா ஒன்று சொல்கிறது, நம்ம தொடர்ந்து இதை சொல்லிகிட்டு இருப்போம். ஹூடாவை வந்து பதவியில் வச்சு ஜெயிச்சிருந்தா பரவாயில்ல, congress சூப்பரும்போம். ஒன்று வேணாம், இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் சமாஜ்வாதி கட்சி 2 சீட்டு ஜெயிச்சிருக்குது. ஏன் சமாஜ்வாதி கட்சி உங்களோட கூட்டணி தானே, ஏன் அதுக்கு 2 சீட்டு கொடுக்கல அப்படிங்கிற கேள்வி எழுமா இல்லாதான்? இதே மாதிரி தான் மத்திய பிரதேசத்தில் ஒரு 2 சீட்டு கேட்டார், கமல்நாத் கொடுக்கல. இதெல்லாம் என்ன ஏன் வந்து கூட்டணியை இந்த அளவுக்கு congress அலைய விடுது? இல்லை congress அலைய விடுதா, இல்லை வந்து கூட்டணி கட்சிகள் அந்த மாதிரி பார்கெயின் பண்ணுறாங்களா? இப்படி பலவிதமான விவாதங்கள் வந்துட்டு இருக்குதா இல்லையா? இனிமேல் வந்து அடுத்து வந்து என்ன, இப்போ சோனியா காந்தி சொல்கிற மாதிரி ரைட்டுப்பா, அடுத்து பீகாரை பாருங்கப்பா. பீகாரில் நமக்கு தெரிஞ்சு நேற்று வந்து நடைபெற்ற இடைத்தேர்தல் வந்து congress கூட்டணிக்கு ஒரு நம்பிக்கை அளிக்கக்கூடியதாக தான் தெரியுது. அது பஞ்சாப்பும் நம்பிக்கை அளிக்கக்கூடிய இதாக தான் தெரியுது. அப்போ இன்னும் நம்பிக்கை இழந்துட வேணாம். ஏன்னா பீகாருங்கிறது ஒரு பெரிய மாநிலம். அடுத்து பீகாரில் தான், பீகாரில் மட்டும் என்னென்னா இந்தியா கூட்டணி ஏன் ஜெயிக்கணும்னா, பீகாரை நீங்கள் அடிச்சிட்டிங்கன்னா நிதிஷ்குமார் முதலமைச்சர் இல்லைன்னா ஆட்டோமேட்டிக்காக நிதிஷ்குமார் குடைச்சல் கொடுக்க ஆரம்பிச்சு வீட்டில் சும்மா இருக்க முடியாது. அதனால் இப்போவாவது பீகார் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஸ்டேட். இனிமேல் congress அதில் கவனம் செலுத்தணும். இப்போ வேலையை ஆரம்பிச்சிடணும். ஏற்கனவே அவர் வந்து ரத யாத்திரை பாத யாத்திரை போக ஆரம்பிச்சிட்டாரு தேஜஸ்வி. இந்த தடவை விட்டுறக்கூடாது. ஏன்னா தொடர்ந்து 10 வருடங்கள் இந்த தடவை விட்டிங்கன்னா அப்புறம் அவர் பெரிய ராஜாவாயிருவார். அதை தடுப்பதற்கு என்ன வேலையை பார்க்கணுமோ congress இனியாவது பார்க்கும்னு நினைக்கிறோம். ஏன்னா ஹரியானாவில் நல்லா ஜெயிக்கணும்னு நினச்சிட்டு இருந்து தோக்குறோம், மகாராஷ்டிராவில் ஜெயிக்கணும்னு நினச்சிட்டு இருந்து தோக்குறோம். அடுத்து பீகாரையும் கை விட்டோம்னா அப்புறம் வந்து மொத்தமாக எல்லாமே modi யோடைய கோட்டைகளாக ஆகிவிடும். அதை congress பண்ணாதுன்னு நினைக்கிறோம். இனிமேலாவது congress கொஞ்சம் வேகம் எடுக்கும். இன்னும் என்ன வேகம் எடுக்கிறதுதாங்க, bjp வந்து தேர்தலை மட்டுமே மையமாக வைத்து பீகாரில் ஆரம்பிச்சிருவாங்க. நாளைக்கு ஆரம்பிச்சிருவாங்க, பீகார் இன்னும் இன்றைக்கி ஆரம்பிச்சிருவாங்க வேலையெல்லாம் உடனே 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 வேலையை ஆரம்பிப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு பீகாரில் ஒரு பெரிய இடர்பாடு இருக்குங்கிறத நம்மளால் உணர முடியுது. ஏன்னா அங்கே வந்து பார்த்திங்கன்னா தேஜஸ்விங்கிற ஒரு வலிமையான தலைவர் இருக்கார். இங்கே மாதிரி அவங்க கட்சியெல்லாம் உடையில ரொம்ப ஸ்ட்ராங்காகவே இருக்கார். அதுவும் இல்லாமல் ஒட்டுமொத்தமாக அடர்த்தியான யாதவர் வாக்குகள் இதெல்லாம் அவங்களுக்கு மிகப்பெரிய அளவில் கை கொடுக்கும் நம்ம உறுதியாக நம்புகிறோம். அதனால் பீகார் ஒரு வெற்றியை தான் கொடுக்கக்கூடிய மாநிலமாக இருக்கும் இவங்க ஒழுங்காக வேலை செஞ்சால். ஆனால் அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பவன் கோரா சொல்கிற மாதிரி நீங்கள் சட்டமன்ற தேர்தலையும் ஜார்க்கண்ட்லேயும் வந்து இவிஎம் ஒர்க் ஆகுதுங்கிறீங்க, ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிராவில் ஒர்க் ஆகலைங்கிறீங்கன்னா அதான் நம்ம ஏற்கனவே சொன்னது தான் பவன் கோரா சொல்கிறார். ஆமாங்க, தமிழ்நாடு, ஆந்திரா, கேரளா இங்கெல்லாம் கண்டிப்பாக தோப்போம். ஏன்னா அங்கே ஜெயித்தோம்னா bjp யாருமே நம்ப மாட்டாங்க. அந்த இடத்துல வந்து bjp என்ன பண்ணும், ஒழுங்காக இருக்கும். ஏன் வந்து ஜார்க்கண்டில் வைக்கலன்னு? ஆமாங்க, ஜார்க்கண்டில் 81 தொகுதி, அது முக்கியமாக 288 முக்கியமா? 288 தான் முக்கியம். பணம் கொளிக்கும் மாநிலம் தான் முக்கியம். அதனால் எல்லா இடத்துலையும் ஒரே மாதிரி இருந்து ஜெயிக்க மாட்டாங்க அவங்க. இது ரொம்ப பெரிய தந்திரம். அவங்க ரொம்ப தெளிவாக என்ன பண்ணணுமோ அது ரொம்ப தெளிவாக பண்ணியிருக்காங்க.
அப்படிங்கிறாங்க. அது அதனால் இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இந்த இவிஎம் மேலேயும் தேர்தல் ஆணையத்தின் மேலேயும் கடந்த காலத்தில் பல சந்தேகங்கள், தேர்தல் ஆணையத்துடைய செயல்பாடுகள் இன்னும் நிறையா சந்தேகங்களை எழுப்பிட்டு இருக்கு. தொடர்ந்து நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கோம். தேர்தல் ஆணையத்துடைய செயல்பாடுகள்லாம் பார்த்தீங்கன்னா வெப்சைட்டில் வந்து அதான் அவர் சொல்கிறார் இந்த அகமதுங்கிறவர், வெப்சைட்டில் கடைசி வரைக்கும் நான் தான் முந்தி முந்திங்கிறாங்க. டக்குன்னு ஒரு மிஷின் எடுத்து காட்டி 99% பேட்டரி இருக்குது, தப்பா நீ தோத்துட்டுப்பா போப்பாங்கிறாங்க. என்னங்க பண்ணுறது? இது எல்லாத்தையும் தாண்டி அடுத்து உத்தவுக்கு நம்பிக்கை கூடிய ஒரு விஷயம் வந்து ஷிண்டே வந்து முதலமைச்சர் ஆகலை. தொடர்ந்து நம்ம சொன்னோம், நீங்கள் என்னதான் ரொம்ப புத்திசாலியாக இருந்தாலும் நீங்கள் யாருக்காவது துரோகம் பண்ணாலும் அது இயற்கைங்கிறது சில விஷயங்களை காட்டும். இன்றைக்கி இப்போ பெட்னாவிஸ் முதலமைச்சர் ஆகிறார். பெட்னாவிஸ் முதலமைச்சர் ஆகிறது modi க்கு கூட சங்கடம் தான். ஏன்னா modi யும் அதை ஏற்றுக்க மாட்டார். ஆனால் RSS உடைய அழுத்தம். பட்னாவிஸ் முதலமைச்சரானால் என்ன பண்ணுவார்? modi க்கு அணுக்கமாக இருக்கக்கூடிய ஷிண்டே வடிப்பார். ஏன் modi க்கு அணுக்கம்ங்கிறன்னா, ஷிண்டேவை modi கொண்டு வந்ததுக்கு காரணமே நம்பால் ஒரு ஆள் வந்தால் நமக்கு பிரச்சனை வரும். அது ஏற்கனவே அவர் வந்து முதலமைச்சராக இருந்தால் சிஎம் ஆனார். பட்னாவிஸ் வேறு சின்ன வயசு, அதனால் இவரை கொண்டு வந்துருவாங்க அப்படின்னு modi க்கு ஒரு அச்சம் இருக்கும். ஆனால் இப்போ என்னென்னா எல்லாத்தையும் தாண்டி பட்னாவிஸ் முதலமைச்சர் ஆனார்னா அவர் என்ன பண்ணுவார்? என்னதான் இருக்கட்டுங்க, துணை முதல்வர்னா உங்களுக்கு தெரியும் பவரே இல்லை. அதுவும் இல்லாமல் முதல்ல போன தடவை ஷிண்டேவை ஏன் வச்சுருந்தாங்கன்னா இந்த எம்எல்ஏ எலெக்ஷனுக்காக வச்சுருந்தாங்க. இனிமேல் ஷிண்டே அவங்களுக்கு தேவையில்லை. ஷிண்டே போனார்னா அஜித் பவார் இருக்கார், அஜித் பவார் போனார்னா ஷிண்டே இருக்கார். ரெண்டு அடிமைகள் இருக்காங்க, சூப்பராக ஆட்சி நடத்துவாங்க. ரெண்டு அடிமைகளும் போனாலும் பிரச்சனை இல்லை, ஆளாங்கிறது தூக்குவாங்க. இப்போவே சிவசேனாவில் இருக்கக்கூடிய 20 எம்எல்ஏக்கள் அவங்க கூட இருப்பாங்களா கொஞ்சம் சொல்லுங்கள். இப்போவே சொல்கிறேன், கண்டிப்பாக எழுதி வச்சுக்கோங்க, இருக்க மாட்டாங்க. எல்லாமே அதாவது என்னென்னா, இறை தேடும் பறவைகள் எங்கே நாங்கள் பழம் அதிகமாகுதோ அங்கே தான் போவாங்க. அப்போ 20 எம்எல்ஏக்களை 12-13 பேரை உடைச்சிருவாங்க. மிச்சவங்களாம் அவங்க சொந்தக்காரங்களாக இருப்பாங்க. 13 பேரை 14 பேரை உடைச்சிருவாங்க நம்மளோட கணிப்பு. அதே மாதிரி வந்து 85 வயசு இருக்கக்கூடிய சரத்பவார் நேற்று நள்ளிரவில் அவர் வீட்டில் ஒரு கூட்டம் நடந்ததாக சொல்கிறாங்க. அந்த குடும்பம் ஒன்று சேர்ந்துரும் தான் நம்ம நினைக்கிறோம். ஏன்னா சொல்லும் போது தான் சொல்கிறாங்க, அஜித் பவாரெல்லாம் ஒன்றுக்குள்ளே ஒன்றுங்க, அதெல்லாம் ஒன்று சேர்ந்துருவாங்க. என்ன ஒன்று, சரத்பவாருக்கு இந்த வயதான காலத்தில் ஒரு இறங்கு முகம். அதுக்கு காரணம் என்ன சொல்கிறாங்க? ஆமாங்க, இவர் ஏற்கனவே congress உடைச்சிட்டு வந்தார், நம்பிக்கை துரோகம் congress உக்கு பண்ணிட்டு வந்தார். congress ஐ வந்து இன்றைக்கி வந்து மகாராஷ்டிராவில் பெரிய ஒரு பிளவை ஏற்படுத்தினார். இன்றைக்கி அதை அனுபவிக்கிறார். இந்த வயசில் அவருக்கு அதை தண்டனை கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறாங்க. ஏற்கனவே ஒரு விஷயம் அவர் பண்ணார், அவருக்கு இது நடந்திருக்குது, வேறு ஒன்றும் இல்லைங்க அப்படிங்கிறாங்க. சரத்பவார் இனிமேல் மேலே வருவது வயசு அப்படிங்கும்போது கொஞ்சம் யோசிக்க வேண்டியதாகுது. இன்னும் 5 வருஷம் நீங்கள் என்னதான் குடும்பம் ஒன்று சேர்ந்தாலும் இனிமேல் அஜித் பவாருடைய கை ஓங்கும். ஆனால் என்னென்னா காலம் எப்பயுமே நம்ம ஒன்று நினைப்போம், இன்னொன்று நினைக்குங்க. இப்போ நம்ம என்ன நினச்சோம், ஷிண்டே பெருசாக ஏற்றம் பெறுவார்னு இப்பவும் சொல்கிறோம். சிவசேனா அப்படிங்கிற ஒரு கட்சி முடிஞ்சது, ரெண்டு கட்சியுமே. இனிமேல் சிவசேனா வந்து bjpயுடைய ஒட்டுண்ணியாக இருப்பார் உத்தவ். bjp ஏற்றுக்கொண்டு இருக்கக்கூடிய உத்தவ்ட்ட வந்து ஷிண்டே.
bjp ஏற்று கொண்டிருக்க உத்தவ் கட்சியிலேருந்து ஆள் எடுத்துருவாங்க, ஷிண்டேவையும் ஒன்றும் இல்லாமல் பண்ணிடுவாங்க, bjp மட்டும் இருக்கும். அதே மாதிரி அஜித் பவார் சொல்லவே தேவையில்ல, அவர் அடிமையாயிட்டார். அவற்றுக்கும் bjp யோட ஒட்டுண்ணி மாதிரி இருக்குது. ஒரே ஒரு கட்சி bjp. முதல்ல bjp க்கு அடையாளம் தெரியாமல் போய் பால் தாக்கரேங்கிற ஒருத்தரால் அடையாளம் பெற்று இன்றைக்கி பால் தாக்கரே கட்சியை நிர்மூலமாக்கிய பெருமை ஐயா modi யை சேரும். ஒவ்வொரு ஸ்டேட்லேயும் அவங்க தொடர்ந்து இதான் பண்ணிகிட்டு இருக்காங்கங்கிறது நிறையா ஸ்டேட்டில் பார்த்துருக்கோம். இப்போ மகாராஷ்டிராவில் ரொம்ப உறுதிப்படுத்தியிருக்காங்க. நம்ம எல்லாத்தையும் தாண்டி எடப்பாடி பழனிசாமி தப்பிச்சிட்டாருன்னே சொல்லலாம். கரெக்டாக ஓடி வந்துட்டார். இல்லைன்னா அதிமுக முடிச்சிருப்பாங்க. இப்போவே முடிக்கிறதுக்கான வேலையில் ஈடுபட்டு இருக்காங்க. அப்போ ஒரு பக்கம் இவிஎம், ஒரு பக்கம் வந்து டோர் ஸ்டெப் கேம்பெயின், இன்னொரு பக்கம் லடுக்கி பகன் திட்டத்தில் 1500, இன்னொரு பக்கம் ஒன்றே எல்லாரும் ஒன்றா இருந்தால் சேஃபாக இருப்போம்னு இந்துக்களை ஒற்றுமைப்படுத்துவது, எல்லாத்தையும் மீறி வாக்குச்சாவடிகளுக்கு அங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொரு வாக்காளரையும் அழைத்து வந்ததில் bjp இன்னைக்கு வெற்றி கொடி காட்டியிருக்கிறது. இதுதான் கடைசியாக வந்த ரிசல்ட்டு. நீங்கள் என்னதான் சொன்னாலும் நீ உடனே என்ன சொல்லலாம், எல்லாம் தான் ரைட்டுங்க, வெற்றி கொடி காட்டு எல்லாம் சொன்னாலும் இவிஎம்மோட பங்கு இல்லையா அப்படின்னா ஒன்றும் சொல்ல முடியல. ஏன்னா இவிஎம் அப்படிங்கிறத பற்றி எனக்கே நிறைய சந்தேகம். இவிஎம்மில் அப்படியெல்லாம் மோசடி பண்ணிட முடியுமா? அது வந்து இந்த அளவுக்கு congress குறை சொல்லி, ஏன்னா பெரிய ஒரு நூற்றாண்டை கடந்த கட்சி வந்து குறை சொல்லுது அப்படிங்கும்போது நம்பாமல் இருக்க முடியல. அது எப்படி அந்த அளவு? அப்போ வந்து ஜனநாயகத்தில் வந்து இதே மாதிரி பண்ணிகிட்டு இருந்தால் அதுக்கு ஒரு விடிவு காலம் தான் இல்லையா? அப்போ எம்பி எலெக்ஷன்லையே அவங்க பண்ணாம விட்டாங்க, அவங்க ஏதாவது ட்ரிக் பண்ணி பண்ணியிருக்கலாமே. இவ்வளோ விவாதங்களும் கண்டிப்பாக இருக்க தான் செய்யுது. ஓரளவுக்கு பண்ணலாம், எல்லாத்தையும் பண்ணிட முடியுமா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் மக்கள் ஒரு பெரிய வெள்ளமாக. ஏன்னா சில பேர் சொல்கிறாங்க இல்லைங்க சில இடத்துல பண்ணி வச்சுருப்பாங்க, ஆனால் மக்கள் வெள்ளமாக அடிக்கும் போது அதுதான் அவங்களுக்கு போன எம்பி தேர்தலில் நடந்தது. ஆனால் இந்த எம்எல்ஏ தேர்தலில் அப்படி இல்லை. இவங்க வந்து ஓரளவுக்கு வெள்ளமாக இந்தியா கூட்டணி வேகமாக ஓரளவுக்கு நிறையா பண்ணியிருந்தாங்கன்னா, மக்கள் ஓட்டு போட்டிருந்தாங்கன்னா இந்த தோல்வி கிடச்சிருக்காது. இதெல்லாம் இவிஎம் வச்சு இத்தனை தொகுதிகளில் பண்ணியிருக்க முடியாது. ஏன்னா அந்த சரத்பவார் கட்சியிலேருந்து சொன்னவரே எல்லா இவிஎம்மும் சொல்ல, அந்த ஒரு இவிஎம் எடுக்கிறாங்க, எல்லாமே அவர் ஓட்டு இருந்ததுங்கிறார். அதனால் எல்லா இவிஎம்லையும் பண்ண முடியும் நம்ம நினைக்கல. மக்கள் ஒரு புரட்சி பெருசாக வந்து bjp க்கு எதிராக வந்தால் bjp காணாமல் போகும், அந்த இவிஎம்ல என்ன நீங்கள் தப்பு பண்ணாலும் நடக்காதுங்கிறத நம்ம நினச்சிட்ருக்கோம். அதனால் இப்போதைக்கு உத்தவ் காப்பாற்றப்பட்டிருக்கிறார். ஆனால் என்னென்னா ஷிண்டே, உத்தவ், சரத்பவார், அஜித் பவார் இந்த 4 கட்சிகளும் அழிந்து விட்டது. bjp மட்டுமே நிற்கிறது. இது ஒரு சில congress உக்கு நல்லதானா congress நல்லது. இருமுனை போட்டியாக இன்றைக்கி மகாராஷ்டிரா போயிருக்குன்னே சொல்லலாம். பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.